வணக்கம். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினை இருபத்தி நான்கு மணி நேரமும் இயக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கி நாளொன்றுக்கு நான்காயிரம் கடவுச்சீட்டுகளை வழங்குவது உறுதி செய்வதற்காக கூடுதல் ஊழியர்களை நியமிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. கடவுச்சீட்டு பற்றாக்குறையை தவிர்ப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள புத்திஜீவிகள் குழுவின் விதந்துரைக்கமைய பி வகை கடவுச்சீட்டுகள் பதினோரு லட்சத்தினை சமகால விநியோகஸ்தர்களுக்கு வழங்குவதற்கான பெறுகை செயல்முறை தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளை ஒப்பந்த அடிப்படையில் மீண்டும் பணியமர்த்தவும் பிற அரசு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் தற்காலிகமாக கடவுச்சீட்டுகளை வழங்கவும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. இணையவழி பாதுகாப்பு சட்டம் தொடர்பில் புதிய தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இணையவழி பாதுகாப்பு சட்டத்தில் பல புதிய திருத்தங்களை கொண்டு வருவதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றக்கு அறியப்படுத்தியிருக்கிறார். குறித்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட விதம் சட்டத்திற்கு முரணானது என உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள நான்கு அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மன்றாடியர் நாயகம் விராஜ் தயாரத்ன இதனை மன்றுக்கு அறிவித்தார். இந்த மனுக்கள் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் Sri Lanka உள்ளிட்ட தரப்புகளால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. பிணையில் விடுவிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த மூன்று காவல்துறை பொறுப்பதிகாரிகள் உட்பட நான்கு காவல்துறை அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்வதற்கு பதில் காவல்துறை அதிபர் நேற்று நடவடிக்கை எடுத்திருக்கிறார். டில்ஷான் மதுசங்க என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு சுமார் ஆறு நாட்கள் சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் குறித்த காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.